என் வீட்டுக்காரர் சாம்சங் கம்பெனியில் வேலை செய்கிறாரு.
ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்டுன்னு போன பையன் இன்னும் வீட்டுக்கே வரல. 13 நாள் ஆச்சு.
பழிவாங்கல், ரொம்ப பழிவாங்கல் பண்ணுறாங்க.
அவங்களே அங்கேயே வாஷ் பண்ணி போட்டுட்டு அதே அழுக்கு ட்ரெஸ்ஸோட தான் இருந்தாங்க. ரெஸ்ட் ரூம் வசதி இல்லை, ஃபுட்டு கிடையாது.
வெளியே வந்தால் லாக் பண்ணிடுறாங்க. அந்த ஃபோன் பேசினா ஸ்டிக்கர் ஒட்டிடுறாங்க. ஜெயில் கைதி மாதிரி வச்சிருக்காங்க.
வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்களாம் குழந்தைங்களை வந்து. எதுக்கு இந்த மாரி வார்த்தைலாம் பேசணும்?
நாங்கள் வேலை செய்கிறோம், கூலி கேட்குறோம். எதை வச்சு அவங்க அந்த சொல்லி கேட்டாங்க?
இன்னும் அவங்க கம்பெனிக்கு உழைச்சி கொட்டதுனால அவங்க அடிமை ஆயிட்டாங்களா? ஒரு குடும்பமாக ஒன்றா தான் நம்ம இருந்து வேலை செய்கிறாங்க. ஒரே கம்பெனி தான் நம்ம வேலை செய்கிறாங்க. ஒத்துமை இல்லாத எப்படி இருக்க முடியும்?
எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற எல்லா அண்ணனுங்களும் வெளியே வரணும். நியூஸ் சேனலே போகிறது இல்லை, எல்லா நியூஸ் சேனலும் விலைக்கு வாங்கிட்டாங்க.
மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சாம்சங் தொழிலாளர்களுடைய போராட்டத்துடைய ஒரு முக்கிய மைல்கல்லாக இந்த தொழிலாளர்களுடைய இந்த தொழிற்சங்கம் பதிவு செய்யப்பட்டது. இந்த பதிவு அப்படின்றது வந்து இந்த தொழிலாளர்களுடைய போராட்டத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக இருந்தாலும் தொடர்ச்சியாக நிர்வாகம் தரப்பில் இந்த தொழிலாளர்கள் இன்டர்னல் கமிட்டியில் வந்து சேரணும் அப்படின்ற அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டது. இதனை கேள்விக்கு உட்படுத்திய தொழிலாளர்கள் மீது பழிவாங்கும் நடவடிக்கையை கையில் எடுத்த இந்த நிர்வாகம் 3 தொழிலாளர்களை பணியிடை நீக்கம் செய்தது. இந்த பணியிடை நீக்கத்தை எதிர்த்த தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட 16 நாட்களாக சாம்சங் தொழிற்சாலைக்குள்ள உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்திட்டு வராங்க. இதில் கிட்டத்தட்ட 700 தொழிலாளர்கள் தொழிற்சாலைக்கு உள்ளேயும் குடும்பத்தினரோட தொழிற்சாலைக்கு வெளியில கிட்டத்தட்ட 300 தொழிலாளர்களும் போராட்டத்தை தொடர்ந்து வராங்க. இதை பற்றி விரிவாக இந்த தொழிலாளர்களோட குடும்பத்தோட நம்ம உரையாடிருக்கோம்.
என் வீட்டுக்காரர் சாம்சங் கம்பெனியில் வேலை செய்கிறாரு. அவர் கம்பெனியில் ஒரு 3 பேரை வேலையை விட்டு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அதை கேட்டுட்டு ஏன் இப்படி சஸ்பெண்ட் பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு தான் எல்லாரும் இந்த போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ 3 பேருக்கு அந்த நிலமைனா இருக்கிற எல்லாருக்கும் அந்த நிலமை வரும். அந்த நிலைமையை மாற்றுறதுக்காக தான் இந்த போராட்டம் பண்ணிருக்காங்க.
ஏதோ கேட்க போனாங்களா, அதை நீ கரெக்டாக அவங்க வந்து பதில் சொல்ல வேண்டியது தானே. ஹெச்ஆர் என்ன பண்ணுறாங்க?
பிரேக் டைமில் தான் போனாங்களாம்.
பிரேக் டைமில் தான் போனாங்களாம். ஹெச்ஆர் போன என்ன பண்ணியிருந்தாங்க? அவங்க வந்து போன நேரத்துக்கு நீ பதில் சொல்லியிருந்தா அவங்களுக்கு ஏன் டைம் ஆகுது? அவங்க என்ன ஒர்க்கிங் டைமில் போனாங்க உங்களை பார்க்க? அவங்க அவங்க வேலையை அவங்க கரெக்டாக தாங்க பார்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு என் புள்ள இன்னும் ஒரு நாள் கூட லீவ் போட்டதே கிடையாது. கல்யாணத்துக்கே 3 நாள் உடம்பு சரியில்லைன்னா கூட போகாமல் இருக்க மாட்டான், சொன்னால் கூட கேட்க மாட்டான்.
என்னோட கணவர் தான் ஒர்க் பண்ணுறாரு கம்பெனியில். இப்போது யூனியன் ஆரம்பித்ததுலேருந்து ப்ராப்ளம் போயிட்டுருக்கு. ஒரு 3 மந்த்தாக போராட்டம் நடந்து யூனியன் நம்பர் வாங்கினாங்க. நம்பர் வாங்கினதுக்கப்புறமே ஒரு 3 பேரை வந்து தற்காலிக இடைநீக்கம் பண்ணியிருக்காங்க, பணி இடைநீக்கம் பண்ணியிருக்காங்க. அது எதுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளிருப்பு போராட்டம் ஆரம்பித்தாங்க. இப்போது நான் 8 மந்த் ஆகுது, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். எனக்கு ஒரு எமர்ஜென்சி. என்னோடய ஹஸ்பண்ட் இப்போ வெளில வர மாதிரி ஆயிடுச்சு. அவர் வெளியில் வந்ததுமே என்ன பண்ணிட்டாங்க, ஐடி கார்டு பிளாக் பண்ணிட்டாங்க. பிளாக் பண்ணனால அவரால் உள்ளே போராட முடியல. இப்போ வெளியில இருந்து போராடுறாரு. இப்போ அவருக்காக நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். ஃபேமிலியாக இப்போ போராட்டத்தில் கலந்துக்கிட்டோம்.
இந்த போராட்டத்தில் உள்ளேயும் வெளியேயும் ஈடுபட்டு இருக்க தங்களுடைய கணவராக இருக்கட்டும், தங்களுடைய மகனாக இருக்கட்டும், அவர்களோடு நிற்கிற இந்த குடும்பத்தினர் சில முக்கியமான இந்த போராட்டத்துடைய அடிப்படை அம்சத்தை வந்து முன்வைக்கிறாங்க. சில முக்கியமான கேள்விகளையும் நம்ம முன்னாடி எழுப்புறாங்க.
கடந்த 15 வருஷமாக என்னோட கணவர் வந்து அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட ஊதியம் பார்த்தீங்கன்னா உழைப்புக்கு தகுந்தபடி கிடையாது. அதை தான் அவங்க கேட்குறாங்க. அவங்களோட உரிமைக்காக தான் அவங்க போராடுறாங்க. அதை கூட பண்ண முடியலன்னா எப்படி?
இப்போ ரொம்ப கேவலமாக நடத்துகிறாங்கம்மா. இப்போல்லாம் வந்து நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு எங்கள் பிள்ளைங்களை கைனி காட்டிலலாம் கஷ்டப்பட்டு நாங்கள் நல்லா படிக்க வச்சு எட்டாந்து ஒரு கம்பெனியில் நான் தான் எட்டாந்து என் பிள்ளைய சேர்த்தேன். கம்பெனியில் 16 வருஷம் ஆகுது என் புள்ள அதில் வேலை செய்து எந்த ஒரு ப்ரொமோஷனும் கிடையாது. அதில் நைட் ஷிஃப்ட்டுக்குள்ளே கூட வேலை செஞ்சுட்டு வரோம் குழந்தைக்கு. அப்போ கூட அந்த அந்த சம்பளம் தான் போடுறாங்களா, அன்றைக்கி அதுக்கு மேற்பட்ட சம்பளம் போடுறது கிடையாது.
கஷ்டப்படுறோம், பாத்ரூமு போக விட மாட்றாங்க, சாப்பிட விட டைம் விட மாட்றாங்க. எந்த நேரமும் வேலை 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 கஷ்டம்னு வேலை செய்கிறாங்க. கை கால் படுத்தா வீட்டுக்கு வந்தால் ஏந்துக்க முடியாத வேலை செஞ்சுட்டு வராங்க. கூலி போடாத இது மாதிரி பண்ணாக்கா அதை நம்பி நாங்கள் போய்க்கிறோம். நாலு குழந்தை குட்டி வச்சுக்கின்னு கடங்க வச்சு நாங்கள் போய்க்கிறோம்.
காப்பாற்றி படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பிச்சி இப்போ இல்லை ஊதியம் கிடையாது அப்படின்னு சொன்னால் எப்படிங்க?
அவங்க என்ன கேட்குறாங்க? உங்ககிட்ட வேற என்ன சம்பாரிச்சு அது அவர் செய்கிற வேலைக்கு கூலி கேட்குறாங்க. அதை கூட கொடுக்க முடியல, அப்புறம் என்ன கம்பெனி அது? அப்போ எதை வேணாலும் போராடி தான் வாங்கணுமா? எதை பண்ணாலும் இப்போ அதை வேணும் இதை வேணும்னா அப்போ சாப்பிட்றதுக்கு சரி போராடணும், சம்பளத்துக்கு போராடணும், எங்கே போகிறதுக்கு போராடணும், எதுக்கு பார்த்தாலும் போராடி தான் வாங்கணுமா? அப்போ நீங்களே எதுவும் செய்ய மாட்டீங்க. அது எதுக்காக கஷ்டம், எதுக்காக அந்த இவ்வளோ நாள் சம்பாரிச்சு கொடுத்தவங்க அதை கூட கேட்க உரிமை இல்லைன்னா அப்புறம் எதுக்கு அங்கே வேலை செய்யணும்? அதுக்காக தானே யூனியன் கொண்டு வந்தாங்க. நீங்கள் ஒழுங்காக ரெஸ்பெக்ட் பண்ணால் அவங்க ஏன் அதெல்லாம் கொண்டு வர போகிறாங்க? அவங்க ஏன் அதெல்லாம் செய்ய போகிறாங்க?
கிட்டத்தட்ட 16 நாள் இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர் வந்து வீடு திரும்பலை அப்படின்னா அந்த குடும்பத்தோட சூழல் அப்படின்றது வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த பெண்கள் அதோடைய உண்மைத்தன்மையோட நம்ம முன்னாடி வைக்கிறாங்க.
வீட்டுக்கே வரல, 10-15 நாள் ஆச்சு வீட்டுக்குன்னு வரல. நாங்கள் பசங்களை வச்சுன்னு பசங்களை எப்படி மேனேஜ் பண்ணுறது? சின்ன சின்ன குழந்தைங்கெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. ஃபேமிலியெல்லாம் அவங்க அப்பா அப்பான்னு கேட்டு எல்லாம் அழுகுறாங்க.
எங்கள் பசங்களுக்கு பதில் சொல்ல முடியல. பசங்க சின்ன சின்ன குழந்தைங்களை வச்சுக்க எப்படிங்க மெயின்டைன் பண்ணுவாங்க? லேடிஸால் என்ன பண்ண முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஜென்ஸ் இல்லாமல் கூட்டு போய் உட்காந்து ஜெயிலில் போட போட்டு வச்சிருக்கீங்களா? என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்களாம்? கவர்மெண்ட் என்ன பண்ணுது? ஓட்டுக்கு மட்டும் வரீங்களா? அடுத்த இந்த ஓட்டுக்கு மட்டும் வந்து கேட்பீங்க, அம்மா அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்ட்டு செய்ய வேண்டியதெல்லாம் விட்டுறீங்க. அப்புறம் எதுக்கு ஓட்டு கேட்குறீங்க? உங்களுக்கு ஓட்டு நோட்டி போடுவாங்களா இல்லைன்னு டவுட்டு தான்.
எல்கேஜி யூகேஜி படிக்குது, ராத்திரிக்கெல்லாம் தூங்க மாட்டேங்குது குழந்தைங்க. அப்பா எப்போ வர்றாரு அப்பா எப்போ வர்றாரு கேட்டுனே இருக்குதுங்க. இல்லை ஒன்று வீடியோ கால்லாம் பார்க்கலான்னு அதுக்கு ஸ்டிக்கர் ஓட்டிட்டாங்க.
அந்த 10 டேஸுமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். முடியாத சுச்சுவேஷனில் அவங்க ஃப்ரெண்டு தான் சொல்லி இந்த மாதிரி உங்கள் ஒய்ஃபுக்கு முடியலையாண்டா, அவர் ஃபோனும் சுவிச் ஆஃப் ஆயிடுச்சு, சார்ஜரும் இல்லை, சார்ஜர் கூட போட விட மாட்டேங்கிறாங்க. சார்ஜ் போட்டு கொடுத்த ஒரு சிஎல் பையனை என்ன பண்ணியிருக்காங்க, வேலையை விட்டே அமுச்சிட்டு இருக்காங்க. நீ எப்படி அவன் சார்ஜ் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜர்லாம் கொடுக்குறாங்க. ஒருத்தவங்க உடம்பு சரியில்லை, மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, ஆம்புலன்ஸ் வச்சு வெளில போயிடு வெளில போயிடு, ரிட்டன் வந்து ஆனால் ஐடி கார்டு பிளாக் பண்ணிவிடுவோம், நீ உள்ளே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி சின்ன சின்ன டார்ச்சர்லாம் மைல்டு டார்ச்சராக கொடுத்து அவங்கள வெளில அனுப்புகிறாங்க ஒருத்தர் ஒருத்தர்.
தொடர்ச்சியாக இந்த நிர்வாகத்தினர் இந்த தொழிலாளர்களை ரொம்ப பர்சனலாக அட்டாக் பண்ணிட்டு இருக்க இந்த சூழலில் அவர்களுடைய வளர்ப்பு, உங்களுடைய குடும்ப வளர்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சில கேள்விகளை முன்வச்சதாக வந்து சொல்லப்படுது. இந்த கேள்விக்கு இந்த குடும்பத்தினர் ரொம்ப தீர்க்கமான பதிலையும் வந்து சொல்லியிருக்காங்க.
வளர்ப்பு சரியில்லைன்னா என்ன வளர்ப்பு சரியில்லை? உன்னை எப்படி வளர்த்தாங்க? அது மாதிரி தான் நாங்கள் வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கி கம்பெனியில் வேலைக்கு விட்டுக்கிறோம். போய்க்கணும்னு வேலைக்கு விட்டுக்கிறோம். வளர்ப்பு சரியில்லைன்னா என்ன வளர்ப்பு சரியில்லை? உன்னை வளர்த்த மாதிரி தான் வளர்த்து எல்லாம் விட்டுக்கிறாங்க.
ஹெச்ஆர் பார்த்திபன் சார், இது உங்களுக்கு தான். வளர்ப்பு சரியில்லைன்னு நீங்கள் எதை வச்சு கேட்குறீங்க? நீங்கள் வந்து வளர்த்தீங்களா? பெற்று வளர்த்தவங்களுக்கு தெரியாதா? உங்களை எப்படி வளர்த்தாங்களோ அவங்கவுங்க பேரண்ட்டும் அது மாதிரி அவங்க பிள்ளைங்களை வளர்த்துருக்காங்க.
தங்களுடைய குடும்பத்தினர் இந்த போராட்ட களத்தில் சந்திக்கிற பிரச்சனையை ஒரு கோவத்தோட முன்வைக்கும் இந்த பெண்கள், அது ஒரு புறம் இருக்க, இந்த ஒட்டுமொத்த தொழிலாளர் போராட்டத்துடைய ஒரு ஆணி வேற, அதோடைய அடிப்படை அம்சத்தை ரொம்ப அழகாக புரிந்து கொண்டு முன்வைக்கின்றனர் இந்த பெண்கள்.
அது அங்கே கேட் என்ன போனால் பார்க்க விடல, ஃபோனில் ஸ்டிக்கர் ஒட்டிடுறாங்க.
குந்தத்தை கூட நிகழ் கொடுக்கல, ஒரு தண்ணி கொடுக்கல, நல்ல ஒரு சாப்பாடு கொடுக்கல, அவங்க உட்காரவே கூடாதுன்றாங்க. எதுக்கு இது மாதிரிலாம் பண்ணுறது? இந்த கவர்மெண்ட்டு கூட தான் சொல்கிறேன்.
என்ன பண்ணுற, வேலை செய்ய விட மாட்டேன், சாப்பாடு சரியாக போட மாட்டேன், பாத்ரூமு போகக்கூடாதுன்றீங்க, வெளியே இருக்கணுன்றீங்க, வெயிலில் இருக்கணுன்றீங்க. ஏன் என்ன பண்ணாங்க, என்ன தவறு பண்ணாங்க அவங்கள அந்த அளவுக்கு கொடுமை பண்ணுறீங்க?
அதிகப்படியான பனிப்பொழிவு, நைட்டெல்லாம் பனி, பகல் டைமில் அதிகப்படியான வெப்பம், அதுலேயும் போராடுறாங்கல்ல, அவங்களுக்கு மனம் வரமாட்டேங்குதே. ஃபுட்டு வந்து சுத்தமாக சரியில்லை. ஃபுட்டு வந்து சரியில்லைன்னா வெரைட்டி ரெண்டு வெரைட்டியாக தராங்க. உள்ளே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஒரு மாதிரியும் வெளில போராட்டம் பண்ணுறவங்களுக்கு ஒரு மாதிரியும் வந்து ஃபுட்டு ப்ரொடக்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து டீ கொடுத்துட்டு இருந்தாங்க, அதையும் வந்து ஒரு 1 வீக்காக டீ கட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரெஸ்ட் ரூம் வந்து லாக் பண்ணிட்டாங்க. டேப் உடைக்கிறது, ரெஸ்ட் ரூம் லாக் பண்ணுறது, அந்த வேலைலாம் பண்ணிவிட்டு ஒரு வண்டி ஒன்று வச்சுட்டு தூரமாக எடுத்துன்னு போகிறாங்க ரெஸ்ட் ரூம் கூட்டு போகிறதுக்கு. அவங்க என்ன சிறை கைதிகளா?
பட் அவங்க தரப்புல இருந்து சொல்றது நாங்க போதான் சொல்றோம்னு சொல்றாங்கல்ல.
போதும் சொல்கிறாங்க.
போதும் சொல்ல, அப்போ வாபஸ் வாங்கினா போதான் போகிறோம்.
அவங்க 3 பேரோட நிலைமை என்ன அது சொல்லுங்க. அவங்களும் என் பிள்ளைங்க மாதிரி தானம்மா. அவங்க குடும்பத்தை யாரும்மா பார்ப்பாங்க?
இன்னைக்கு அவங்களுக்கு இன்னைக்கு வந்த நிலைமை நம்மளுக்கு வராதுன்னா நிச்சயம்.
அவங்க அன்னி இன்னி அவங்க 3 பேருக்கு வந்த நிலைமை நாளைக்கு மொத்த பேருக்கும் தான் காட்டுவாங்க. அவங்களோட நிலைமை என்ன ஆகுறது? ஒரு குடும்பமாக ஒன்றா தானம்மா இருந்து வேலை செய்கிறாங்க, ஒரே கம்பெனி தான் நம்ம வேலை செய்கிறாங்க. ஒத்துமை இல்லாத எப்படி இருக்க முடியும்? இன்னைக்கு அவங்களுக்குன்னா நாளைக்கு நம்மளுக்கு கூட தான் அது. நம்ம நல்லா இருக்கிறோம் நினைக்கக்கூடாது.
போய் வேலையை பாருங்கன்றாங்க. லைனில் பார்த்துட்டு இருக்காங்க. திருப்பியும் அந்த 3 பேரை நீக்கின மாதிரி நீ 30 பேரை நீக்கிடுவ. இன்னைக்கு உனக்கு உள்ள நிலைமை தானே நாளைக்கு எனக்கும் வரும். ஸோ அதனால நான் உனக்காக களத்தில் நின்று போராடுறேன்.
ஒரு நியாயமான கோரிக்கைக்காக முன்னெடுக்கப்பட்ட போராட்டம், அதன் பின் பதிவு செய்யப்பட்ட தொழிற்சங்கம் அப்படின்னு பல விஷயங்களை உள்வாங்கி இந்த போராட்டத்துடைய நோக்கம் என்ன, அதன் கோரிக்கைகள் என்ன, அவர்களுடைய ஆதரவு எதற்காக, தொடர்ச்சியாக இது எப்படி போகணும்னு அவர்கள் நினைக்கிறாங்க அப்படின்றதையும் நம்மோடு பகிர்ந்துக்கிறாங்க இந்த பெண்கள்.
இங்கே எல்லாரும் எங்கள் ஃபேமிலி எல்லாரும் வீட்டுக்கு வந்தாகணும்.
இந்த போராட்டம் அவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி அடையணும். கம்பெனி கம்பல்சரி சப்போர்ட்டாக இருக்கணும். எப்பவும் பழி வாங்கல எந்த இதுவும் பண்ணக்கூடாது, நடக்கக்கூடாது.
என்ன கேட்குறேன்னா, எங்கள் குழந்தைங்களுக்கு சம்பளம் கொடு, நல்ல இது கவர்மெண்ட் வந்து இது ஏற்றி இதுக்கு ஒரு முடிவு பண்ணு.
எங்களுக்கு வந்து ஊதிய உயர்வு வேணும். அந்த 3 பேரை வந்து வேலைக்கு சேர்த்துக்க சொல்கிறோம். இன்றைக்கி 3 பேர், நெக்ஸ்ட் வீக் வந்து 30 பேர் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க சஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ 3 பேர், 30 பேர், அதே மாதிரி ஒவ்வொருத்தராக வெளில அனுப்பிச்சிட்டா நீங்கள் நியூ ஆளை எடுக்கிறீங்க, எடுத்துகிட்டு அதை வச்சு லைன் ரன் பண்ணுறீங்க. இப்போ 15 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்களோட நிலைமை என்ன? ஸோ அதுக்காக வேண்டி இப்போ போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. தென் இதே மாதிரி வந்து லெட்ரு எதுவுமே கொடுக்கல. நீங்கள் ஒரு 3 டைம்ஸ் வந்து லெட்ரு கொடுக்கணும். ஷோகாஸ் லெட்ரு கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு தான் சஸ்பெண்ட் பண்ணணும். எதுவுமே இல்லாமல் நீங்கள் வேலையை வந்து நீக்கிட்டீங்க, தற்காலிக வேலை நீக்கம் அப்படின்னு சொல்கிறீங்க. மூணு டைம் லெட்ரு கொடுத்துருக்கணும்ல, லெட்ரு கொடுக்காமலே நீங்கள் வேலையை விட்டு நீக்கிட்டீங்கன்னா எப்படி?
கம்பெனியில் குறுக்கில் விட்டுக்கிற வண்டி எடுங்க யாரையும். உள்ளவே எதுனா ஒன்று பண்ணிவிட்டு ஆள் உள்ளே வரலன்னு சொன்னால் ஓட்டுக்கிறவங்களுக்கு எப்படி தெரியும்? எதுக்கு அந்த மாரி மறைக்கிறீங்க? என்ன தவறு செஞ்சதுனால மறைக்கிறீங்க? என்ன பண்ணுங்க, வைய விடுங்க, ஆளுங்க நார்மலாக விடு, தொழில் போடு, சம்பளம் கொடு. எதுக்கு வண்டி விடுமா? அப்படி இல்லையா மறுபடியும் நாங்கள் உள்ள ஓட்டுக்கிற லேடிஸ்லாம் வந்து கம்பெனியாண்டே போராட்டம் பண்ணுவோம்.
நாங்கள் இந்த பிரச்சனைக்கு வந்து நாங்கள் நியாயமாக போராடுறாங்க. அவங்க சொன்னாங்க இல்லையா, வளர்ப்பு சரியில்லை அப்படின்னு. வளர்ப்பு சரியில்லைன்னா அராஜகம் பண்ணியிருப்பாங்க. இவங்க அமைதியான வழியில தானே போராடுறாங்க, அராஜகம் பண்ணலல்ல, அமைதியான வழியில போராடுறாங்க. இவங்க போராட்டத்துக்கான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும்.
மேலும் தொழிலாளர்கள் சார்ந்த செய்திகளை தெரிஞ்சு கொள்வதற்கு ஒர்க்கர்ஸ் யூனிட்டி பக்கத்தை சப்போர்ட் பண்ணுங்க.